பழனிசாமி முதல்வராக இருந்தவர், எதிர்க்கட்சித் தலைவராக இருப்பவர் இப்படி ஒரு குற்றச்சாட்டை கூறுவார் என்று நான் எதிர்பார்க்கவில்லை என அமைச்சர் துரைமுருகன் கூறினார். வேலூர் கலெக்டர் அலுவலகத்தில் அவர் அளித்த பேட்டியில், மேட்டூர் அணையிலிருந்து ஜூன் மாதம் பாசனத்திற்காக கட்டாயம் தண்ணீர் திறக்கப்படும். முல்லைப் பெரியாறு அணை விவகாரம் தொடர்பாக உச்ச நீதிமன்றத்தில் தமிழக அரசு வழக்கு தொடர்ந்தது. அவ்வழக்கில் பேபி அணை கட்டப்பட வேண்டும், பராமரிப்பு பணிக்காக பொருட்களை எடுத்துச் செல்லும் போது கேரள அரசு எந்தவிதத்திலும் தடங்கலும் தடையும் ஏற்படுத்தக்கூடாது என்பன உள்ளிட்ட 7 கடும் நிபந்தனைகளை கேரள அரசுக்கு நீதிமன்றம் விதித்தது. அதையடுத்து தமிழக அரசு சார்பில் பணிகள் துவங்கியுள்ளன. ஊருக்கு இளைத்தவன் பிள்ளையார் கோவில் ஆண்டு என்பதைப் போல் கர்நாடகாவை சேர்ந்தவர்கள் குப்பையை கொண்டு வந்து தமிழக ஆற்றில் கொட்டுகின்றனர். காங்கேயநல்லூர் பாலாற்றில் குப்பை கொட்டுவதால் தண்ணீரை கெட்டுப் போய்விட்டது. வாணியம்பாடி, ஆம்பூர் பாலாற்றிலும் கழிவு கலக்கிறது, காவிரியிலும் கழிவு கலக்கிறது. இப்படிப்பட்ட மோசமான ஒரு நிலைமையை எப்படி எதிர்கொள்வது என புரியவில்லை என்று அவர் கூறினார். பின்னர் தொடர்ந்து அவரிடம் நானும் தலைவர் என முதல்வர் டெல்லி சென்றார். அவர் குடும்ப நிதியை காப்பாற்றச் சென்றார். ஊழலுக்கு முறையான தண்டனையை திமுக அனுபவிக்கும் என பழனிசாமி கூறியிருக்கிறாரே என நிருபர்கள் கேட்டனர். அதற்கு பதிலளித்த துரைமுருகன், பழனிசாமி முதல்வராக இருந்தவர், எதிர்க்கட்சித் தலைவராக இருப்பவர் இப்படி ஒரு மோசமான குற்றச்சாட்டை கூறுவார் என கொஞ்சமும் எதிர்பார்க்கவில்லை. பாஜகவுக்கு அடிமை சாசனம் எழுதி கொடுத்தவர் அவர். அடுத்தவர் பயணம் குறித்தெல்லாம் விமர்சிக்க அவருக்கு தகுதியில்லை என்றார்.